வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ கிழங்கா மீன் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள், பேச்சுலர் கூட செஞ்சிடலாம். இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனும் டேஸ்ட்டாக இருக்கும், இந்த குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரைச்சி ஊற்றுறதுக்கு தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 கீத்து தேங்காய், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம். இது வந்து குழம்புக்கு அரைச்சி ஊற்ற போகிறேன். பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா செவந்து வரட்டும். சீரகமும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், வெங்காயம் வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். 2 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த கலவையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தக்காளி பழம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அரைச்சிட்டேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கிறேன், போட்டுக்கிடுவோம். நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுருவோம். புளி 50 கிராம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கிடலாம். இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த கிழங்கா மீன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரும்பாலும் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன் குழம்புக்கெல்லாம். ஆனால் கிழங்கா மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மிக்சியை கழுவி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. திக்னஸை பொறுத்து இருக்குது தண்ணி. உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம் பாருங்கள். தண்ணி இந்த திக்னஸ் போதும். மீன் போட்டோம்னா கொஞ்சம் திக்காகும் குழம்பு. நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். எண்ணெய் மேலே மிதந்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் மீன் போட்டுடலாம்.
கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் மேலே வரும்போது நீங்கள் மீன் போடுங்க. இந்த கிழங்கா மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி சொன்ன மாதிரியே வச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா நம்ம போடுற மசாலா வந்து நல்லா எண்ணெயில் திரண்டு வெந்து மேலே வரணும், எண்ணெய் மேலே வரணும். அப்போ தான் அந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு, போதும். இப்போ வந்து கொத்தமல்லி தலையை அது போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் குழம்பு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு, அட்டன் பண்ணி போயிட்டேன். பாருங்கள், குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி சொன்ன முறையெல்லாம் ரொம்ப நல்லா ஈஸியானதான் சொல்லி கொடுத்துருக்குறேன். அது கஷ்டம் கிடையாது. அரைக்க வேண்டியது வறுக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. அருமையான முறையில் செஞ்சு சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் அந்த குழம்பு. சாதமும் வடிச்சிட்டேன் பாருங்கள். சாதமும் ஒரு அடுப்பில் போட்டு சாதமும் வடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.